Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அதுதான் இப்போ ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது கோலிவுட் வட்டாரத்தில். படம் அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைக்கி வருமா, இல்லை அக்டோபர் கடைசியில் தீபாவளிக்கு வருமா அப்படின்றது கேள்வியை தாண்டி படம் வருமா அப்படின்றதான் இப்போ கேள்வியாக இருக்குது. ஏன்னா லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாதிரி இருக்குது இந்தியன் செகண்ட் பார்ட். ஸோ தேட்டரில் பணம் வசூல் வரல, ஓடிடியில் சொன்ன விலைக்கு வாங்கியிருக்கிறதுக்கு அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அவங்க ரெடி ஆகலை. ஸோ அடுத்து படம் பண்ணுறதுக்கு அதோட தேர்ட் பார்ட் பண்ணுறதுக்கும் பாதி பணம் உள்ளே இருக்குது, பாதி பணம் மறுபடியும் வெளியில் திரட்டி படம் எடுக்க முடியுமான்றது ஒரு பெரிய பிரச்சனை. இதை தாண்டி வேட்டையன் படத்தோடைய பேட்ச் ஒர்க் சீன்ஸ் வெறும் ஒரு 10 நாள் சீன் பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எடுக்கிறதுக்கு லைக்கா வந்துக்கிட்ட இப்போ காசு இல்லைன்னா அவங்களால நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஒரு பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எடுக்கிறதுக்கு கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிருக்காங்க ஃபினான்ஷியலி. இப்போ அவங்க கிட்டத்தட்ட என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, sun pictures கிட்ட இந்த படத்தை தள்ளிட்டு நம்ம ஒதுங்கிக்கலாமா சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிருந்தாங்க அவங்க நிலைமை. அதனால அவங்களால எதுவுமே வாயை திறந்து சொல்ல முடியாத ஒரு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் வேட்டையன் படத்தோட ரிலீஸை பற்றி அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் சூர்யா சாரோட படம், அவங்க வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க ஆக்டிவிட்டீஸ்லாம் இறங்கிட்டாங்க. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வரக்கூடிய அமரன் படம், சிவகார்த்திகேயனோட படம், அதான் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஜெயம் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பிரதர் திரைப்படத்தை வந்து தீபாவளி ரிலீஸ்னு சொல்லிட்டு இன்னைக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு இன்னைக்கு காலையில். ஸோ தீபாவளிக்கு ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கும்போது மீண்டும் இப்போ ஜெயம் ரவியும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்களும் களத்துக்கு வரோம் அப்படின்ற மாதிரி அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். அவரோட பிரதர் படம் வந்து தீபாவளிக்கு வரப்போகுது. அப்போ ஏற்கனவே சிவகார்த்திகேயன், இப்போ ஜெயம் ரவி, ஸோ எல்லாருமே அவங்களோட ஸ்லாட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணின்னு இருக்காங்க. அப்போ இந்த ரேஸில் கண்டிப்பாக வேட்டையன் இருக்கா இல்லையான்றதே கிட்டத்தட்ட ஒரு கேள்விக்குரியதாக இருக்கு. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தாக்கா சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து நாங்கள் இந்த களத்தில் இருக்கிறோம்னு சொல்லும் போது வேட்டையன் மாதிரி ஒரு பெரிய படம் ஏன் வந்து அவங்க இது வரைக்கும் அதை பற்றி ஒரு அறிகுறி கூட கொடுக்க மாட்டாங்கன்றதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கு. ஸோ படம் அட்லீஸ்ட் அக்டோபருக்காவது வருமா, இல்லை தள்ளி போயிட்டு முன்னாடி எல்லாரும் சொல்ற ரூமர்ஸ் மாதிரி தலைவரோட பிறந்தநாளுக்கு டிசம்பர் மாதம் தான் வருமான்ற ஒரு கேள்விக்குறிப்பு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.